ஓம் சாந்தி. நாம் பழைய வீட்டிலிருந்து பற்றை நீக்கிவிடுகின்ற ஆத்மா. நாம் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா. நாம் சதா உள்ளத்தை திருப்தியாக வைத்துக் கொள்ளும் ஆத்மா. எதிர்காலத்தில் உயர்ந்த வம்சத்தில் வருவதற்கான ஆதாரம் படிப்பாகும். இந்த படிப்பின் மூலம் நாம் எதுவுமற்ற நிலையிலிருந்து இளவரசனாக ஆகின்றோம். நாம் ஞானத்தில் படிப்பின் மூலம் வாயில் தங்க கரண்டியோடு பிறக்கின்றோம். இது எல்லையற்ற விஷயமாகும். நாம் இங்கே எந்த அளவிற்கு நல்ல விதத்தில் படிக்கின்றோமோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை அடைகின்றோம். இது ஆன்மீக ஞானமாகும். தந்தை வந்து பாரதவாசி குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். நம்மை ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றோம் மற்றும் தந்தையை நினைவு செய்கின்றோம். சிவ தந்தையை மட்டும்தான் ஸ்ரீ ஸ்ரீ என்று சொல்ல முடியும். நாம் இப்போது புதிய உலகத்திற்காக படித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் லட்சுமி நாராயணன் போல் ஆவதற்காக வந்திருக்கின்றோம். இது படிப்பாகும். நாம் இந்த படிப்பின் மூலம் பெரிய மதிப்பு மிகுந்த வீட்டில் பிறவி எடுக்கின்றோம். ராஜாவின் வீட்டில் பிறவி எடுத்து பிறகு நாம் ராஜ்யம் செய்கின்றோம்.
யோக பலத்தின் மூலம் நாம் ராஜ்யம் அடைகின்றோம். நமக்கு இப்பொழுது உள்ளுக்குள் மிகுந்த குஷி இருக்கின்றது. நாம் இப்போது புதிய உலகத்தில் பிறவி எடுக்கப் போகிறோம் என்று. நாம் சங்கமயுகத்தில் ஒரே ஒரு தந்தையின் குழந்தைகள் அனைவரும் ஆத்மாக்கள் என பயிற்சியை செய்கின்றோம். நாம் இப்போது ஆத்ம அபிமானிகளாக ஆகின்றோம். குடும்ப விவகாரங்களில் இருந்து கொண்டே நம்முடைய மனோநிலையை உயர்வானதாக வைத்திருக்கின்றோம். இப்போது நாற்று நடப்படுகின்றது. நாம் நேற்று தேவதைகளாக இருந்தோம். இப்போது மீண்டும் தேவதைகளாக ஆவதற்காக தந்தையிடமிருந்து ஆஸ்தியை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நாம் உண்மையிலும் உண்மையான பாண்டவர்களாவோம். பாண்டவர்கள் என்றால் வழிகாட்டிகள் ஆவார்கள். பிராமணர்களாகிய நாம் ஆன்மீக வழிகாட்டியாவோம். இப்போது நாம் எல்லையற்ற தந்தையிடம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த போதை நமக்கு அதிகம் இருக்கின்றது. நாம் தந்தையிடம் செல்கின்றோம். அவரிடமிருந்து எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கின்றது. அவர் நம்முடைய தந்தை ஆசிரியராகவும் இருக்கின்றார். தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவராவார். அவருடைய வழிப்படி நாம் நடக்கின்றோம். காமம் மிகப்பெரிய எதிரி என்று தந்தை கூறுகின்றார். நமக்கு இப்போது ராஜ்யம் செய்வதற்கான பெரிய சக்தி கிடைக்கின்றது. நாம் சுகமுடையவர்களாக ஆகின்றோம்.
தந்தை நமக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றார். ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆக்குகின்றார். நாடகத்தின் முதல், இடை, கடைசியை தெரிந்து கொள்வதின் மூலம் நாம் தேவதைகளாக ஆகிவிடுகின்றோம். ஞானமே சத்கதிக்கானதாகும். அனைவரையும் சத்கதி அடைய வைக்க இப்போது தந்தை வந்திருக்கின்றார். நமக்கு இப்பொழுது நாம் எதிர்காலத்தில் அமரபுரியின் இளவரசர்களாக ஆவோம் என்ற நினைவு வந்திருக்கின்றது. நாம் இப்போது ருத்ரமாலையில் கோர்க்கப்பட்டு பிறகு விஷ்ணுவின் மாலையில் கோர்க்கப்படுகின்றோம். நாம் நம்முடைய வீட்டிற்கு போவதற்கு முயற்சி செய்கின்றோம். ஞானம் என்பது விதையாகும். விதை சிவ பகவான் ஆவார். இது ஞான மார்க்கம் ஆகும். இப்போது ராஜ்யமானது ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. நமக்கு இப்போது 1000 மடங்கு அதிகமாக அதீந்திரிய சுகம் இருக்கின்றது. நாம் முழு உலகத்திற்கும் எஜமானர்களாக ஆகின்றோம். சிந்தனை சக்திதான் தெய்வீக புத்தியின் சத்தான உணவாகும். பக்தியில் ஜெபிக்கும் பயிற்சி இருப்பது போன்று ஞானத்தில் சிந்தனை சக்தி இருக்கின்றது. இந்த சக்தியின் மூலம் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகின்றோம். தினமும் அமிர்த வேளையில் நமது ஒரு பட்டத்தை நினைவில் கொண்டு வந்து மற்றும் சிந்தனை செய்து கொண்டே இருக்கின்றோம்.
சிந்தனை சக்தியின் மூலம் புத்தி சக்திசாலியானதாக ஆகிவிடுகின்றது. எந்த விஷயத்தை பற்றியும் நாம் கவலைப்படாமல் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். நாம் சிவத்தந்தையின் குழந்தைகள் என்பது நம்முடைய நினைவில் இருக்கின்றது. தந்தை நம்மை உலகத்திற்கு எஜமானர்களாக ஆக்க வந்திருக்கின்றார். நம்முடைய நிலையை ஒரு நிலைப்பாட்டில் ஆக்குவதற்காக ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சியை செய்கின்றோம். இந்த பழைய வீட்டிலிருந்து பற்றை நாம் நீக்கிவிடுகின்றோம். சிந்தனை சக்தியின் மூலம் புத்தியை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா நாம். கட்டளைப்படி நடக்கும் குழந்தைகளாகிய நாம் ஆசீர்வாதத்திற்கு தகுதியானவர்களாக ஆகி சதா உள்ளத்தை திருப்தியாக வைத்திருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.